வணக்கம் நேயர்களே, நம்மளுடைய ரீல் பார்த்தீங்கன்னாக்கா வைத்தியர் ரஞ்சித் ஐயா இருக்காரு. வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்கய்யா.
இன்னைக்கு எல்லாருக்குமே 30 வயசுக்கு மேல நம்மளுக்கு வர்ற முதல் வலிகளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டி வலி, குதிகால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி வலிகள் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வலியிலிருந்து எப்படி வெளியே வரலாம், அதுக்கு என்னென்ன உணவு முறைகள் எடுத்துக்கணும், அந்த ஆயில் செய்முறையோட ஐயா சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த முட்டி வலி வரதுக்கு காரணம் என்னங்க ஐயா?
சரியான உணவு முறைகள் எடுக்காதனால தான் காரணமே, முத காரணமே அதுதான். அது என்ன பார்த்தீங்கன்னா, சரியானபடி நம்ம உணவு டைமுக்கு எடுக்கிறதில்ல, டைம் மீறி சாப்பிட்றோம், அளவாக சாப்பிட்றதில்ல, பசி மீறி நம்ம சாப்பிட்றோம். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து செரிமானம் ஆகாத காரணத்தோட அங்கங்கே கேஸ் பிடிப்புன்னு சொல்லுவாங்க. அதனால கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வலி வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சுளுக்கு பிடிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அதிகப்படியான வேலை செய்யறனாலையும் நம்ம நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அடுத்து நம்ம உணவு சாப்பிடாதவே நான் பாட்டுக்கு டைமுக்கு வேலை முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் சாப்பிட்டே இருப்பாங்க. இதனால கூட இந்த வலிகள் அதிகம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சரிங்க, அதுக்கு என்னென்ன மூலிகைகள் வச்சு நம்ம பயன்படுத்தினா அதுல இருந்து வெளியே வரலாம்?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னுடைய குருநாதர் கற்றுக் கொடுத்த அருமையான ஒரு மருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வலி ஆயில். எங்கே வலி இருந்தாலும் சரிங்களா, 3 நாள் வலியை சரிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு வலி ஆயில் தான் நம்ம தயாரிக்க போகிறோம்.
ஓ, வெரி குட். அதுக்கு என்னென்ன மூலிகைகள் சேர்த்துறீங்க ஐயா?
ஒன்று ஒன்றா காட்டுறேங்க ஐயா. சோற்று கற்றாழை என்னக்கூடிய ஆலிவேரா.
சோற்று கற்றாழை.
ஆமாம், இதை வந்து நம்ம வந்து இந்த ஆயிலை வந்து சேர்த்துறோம் ஐயா. இதுதாங்க ஐயா வட்டத்துத்தி.
வட்டத்துத்தி.
வட்டத்துத்தி. துத்தியில் வந்து பல வகைகள் உண்டு. நாம் இது இந்த ஆயிலுக்கு வந்து எடுக்கக்கூடிய மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்துத்தி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பூ இருக்கும்.
மஞ்சள் கலர்ல பூ இருக்கு.
மஞ்சள் கலரில் பூ இருக்கும், வட்டமாக இருக்கும். இது வந்து பல வியாதிகளுக்கு தேவைப்படுது. ஆனால் நம்ம இந்த வலியாயிலுக்கு வந்து இந்த மூலிகை வந்து எடுத்துக்கிறோங்க ஐயா.
ஐயா, இது என்ன மூலிகை ஐயா? கருப்பா இருக்கு.
ஐயா இதுதான் அற்புதமான ஒரு மூலிகைங்க. இதில் தான் எசன்சியே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கரு ஊமத்தை அல்லது நீல ஊமத்துன்னு தான் சொல்லுவாங்க இதைய.
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா தண்டு, காய், இலை, பூ எல்லாமே மருத்துவம் குணம் தான்.
காயே கருப்பா இருக்குங்க ஐயா.
ஆமாம், காயே கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். இது நிறைய மருத்துவங்களுக்கு பயன்படுது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த வலியாயில் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இதுதாங்க மெயின். இதில் பிரண்டல வந்து பல வகைகள் உண்டுங்க ஐயா.
Very good, very good.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் நாலு முகம் இருக்கும்.
நாலு பக்கமா இருக்கு.
நாலு முகம் இருக்கும்.
இதுல மூணு முகம் இருக்கு, பட்டை பிரண்டு இருக்கு, கொடி பிரண்டு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன்.
இது மூணு முகம் இருக்குது, பட்டை பிரண்டை நிறைய பிரண்டை இருக்குங்க.
ஓகே, நாலு முகம் ஒரு பிரண்டை எடுத்திருக்கீங்க.
நாம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை எடுத்துக்கிறோம். நாலு முக பிரண்டை எடுத்துருக்குறோம்
ஓகே ஓகே. ஐயா, இது என்ன மூலிகைங்க ஐயா?
ஐயா. பூலா கிழங்கு, பூலா பழம் இருக்குது, பூலா குச்சி மக்காரியெல்லாம் தயாரிக்கிறதுக்கு தயார்படுவாங்க.
பூலா. ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா பூலா கிழங்கு. இது எதுக்கு வாசனை சேர்த்துறதுங்க ஐயா.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா முகம் வசியமாகிறது கூட இதை சேர்த்துறாங்க. அது வந்து நம்முடைய இந்த ஆயில் வந்து வாசனையாக இருக்கிறதுக்காக இந்த மூலிகை வந்து இதுலேயும் நம்ம சேர்த்துறோம்.
Okay okay.
இதுதான் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், என்ன எல்லா மஞ்சளும் சேர்த்துக்கூடாது. என்ன மஞ்சள் சேர்த்தணும் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் தான் சேர்த்தணும்.
கஸ்தூரி மஞ்சள் இதுல ஆயில் சேர்த்தலாம்.
ஆமாம், இந்த ஆயிலில் சேர்த்தணும் இதை.
ஓகே ஓகே நேர்களே, இப்ப ஒவ்வொரு மூலிகை ஐயா வந்து இந்த ஆயில்ல என்னென்ன மூலிகை சேர்த்து போறோம் அதனுடைய மருத்துவ குணத்தை சொல்லிட்டாரு. இப்ப அந்த ஆயில் எப்படி செய்யறோம், அது எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம், என்னென்ன நோய்கள் போகும்னு நான் சொல்றேன். இப்ப அந்த ஆயில் செய்முறையோட வீடியோக்குள்ள போகலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேர்களே, இப்ப பாத்தீங்கன்னாக்க இப்ப செய்ய போற ஆயிலுக்கு இந்த வலி ஆயில் சொன்ன இல்லையா, இந்த ஆயில் பாத்தீங்கன்னா ஒரு டின் செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் இதுல சேர்த்து போறோம். ஏன்னா விளக்கெண்ணெய் பாத்தீங்கன்னாக்க உடம்புக்கு அந்த ஆமணக்கு என்னன்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஆமணக்கு எண்ணெய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உடம்பு எவ்வளவு ஈட்டா இருந்தாலும் அந்த ஈட்டை குறைக்கிற சக்தி அந்த ஆமணக்கு எண்ணெய்க்கு இருக்கு. இதுல அந்த ஒரு டின்னுடைய எண்ணெயை இதுல இப்ப சேர்த்துறோம் பாருங்க.
இங்க பாருங்க, சோத்துக்கத்தாழை வந்து சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி தான் கட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தாழை வந்து இது மாதிரி தான் கட் பண்ணி வச்சுக்கணும். சிறு சிறுசாக கட் பண்ணிக்கணும் எண்ணெய் தகுந்த மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டின்னு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், இயற்கையான முறையில் விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய் நல்லா காஞ்சிச்சிங்க.
ஆமாம், இதை ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து நம்ம போடணும்.
இதுல வந்து இது சேர்த்து போறப்ப பாருங்க.
இது மிதமான சூட்டில் போடணும். பொங்கி வந்துடும். பொங்கி வெளியே வந்து வராத மாதிரி உடனே சப்போஸ் பொங்கி வந்துச்சு அப்படின்னா உடனே சிம்மில் வச்சுக்கணும்.
ஓ,
நம்ம ஸ்டவ் ஆஃப் கூட வச்சுக்கலாம்.
வெரி குட் வெரி குட். நேர்களே, இது பாத்தீங்கன்னாக்க இந்த ஈரம் பதம் இருக்கிறதுனால எண்ணெயில சேரும்போது பொங்கி வெளியே வருமா, அதனால செய்யும் போது கண்டிப்பா உஷாரா செய்யுங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா செய்யுங்க. ஏன்னா பொங்கி வெளியே வந்துச்சுனாக்க எண்ணெய்க்கு பக்கம் நிக்க முடியாது இல்லையா, அதுக்காக சொல்றாரு ஐயா.
இது வந்து வீட்டில் செய்கிறங்க. 1 லிட்டர் எண்ணெய் அப்படின்னா சும்மா 2 இதில் இருந்தால் போதும். சோத்துக்கத்தாழை 2 மடங்கு, 2 மடல், 2 மடல் பெருசாக இருந்தால் 2 மடல், சின்னசாக இருந்தால் 4 மடல் எடுத்துக்கலாம்.
ஒரு 50 கிராம், 50 கிராம் 2 மடல் இருந்தா போதும். நேர்களே, இந்த ஆலிவேரா போட்டோம் இல்லையா, அது பாருங்க எவ்வளவு பொங்கு வருது பாருங்க.
நீங்கள் வந்து மிதமான சூடில் வந்து நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா பொங்கணும் பின்னாடி மறுபடியும் வேணால் சிம்மில் வச்சுக்கலாம்.
ஐயா இது என்னங்க ஐயா?
ஏன் மஞ்சள் நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சளை வந்து பார்த்தீங்களா, இந்த பொங்க வரும்போது இந்த மஞ்சளை வந்து இப்படி தூவி விடணும்.
கஸ்தூரி மஞ்சள் சொன்னீங்களா, அதுங்களா? ஆ, ஓ, அந்த பொங்கு வரும்போது தான் தூவணும்.
ஆமாம், பொங்க வரும்போது தான் போடணும், முன்னாடியும் போடக்கூடாது.
நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணதுனால பொங்கு அடங்கிருச்சு. மறுபடியும் லைட்டாக பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கணும்.
ஐயா, இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு அந்த முட்டியில இருக்கிற நீர் சத்துக்கெல்லாம் உரியதுக்கு தேவையான சக்தி கிடைக்குது இல்லையா?
கண்டிப்பாக அதுக்காக தான் இது கஸ்தூரி மஞ்சளே சேர்த்ததுங்க.
ஓகே.
வெறும் மஞ்சளை மட்டும் நீங்கள் வந்து எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல மஞ்சளும் ஆரி கேழ்வரகு மாவு இருக்கு இல்லைங்களா, அதையும் மட்டுமே சரிசமமாக எடுத்து நீங்கள் பத்து போட்டால் கூட முட்டையில் இருக்கிற நீர்க்கோரெல்லாம் எடுத்துருங்க.
கேழ்வரகு
அதுங்க 10, அது வந்து 10 போடுறதுக்கு இந்த மாதிரி இந்த யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம வேணும்னா.
ஓ, ஓகே ஓகே.
அடுத்து ஐயா பூளைக்கிழங்கு சொன்னோம் இல்லைங்களா, பூளைக்கிழங்கு இதை வந்து இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் சிம்ம வைக்கும்போது பொங்க வரும்போது இதையும் தூவி விடணும்.
ஐயா இது என்னங்க ஐயா? பூலா கிழங்கு. ஆமா. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீர்க்கோர்வை இது மாதிரிலாம் இருக்கிறது, முட்டில் இருக்கிற வலிகளை வந்து சரிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை தாங்க இதுவும்.
ஆ ஓகே.
பிரண்டை, பிரண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறுசாக கட் பண்ணிக்கணும்.
பிரண்டை. ஓகே.
இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம சேர்த்திக்கணும். அடுத்தடுத்து மூலிகையில் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சிம்மில் வச்சுட்டு சேர்த்திக்கிட்டு அப்புறமா இது வந்து பார்த்தீங்கன்னா அடுங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 7 மணி நேரம் ஆகுங்க. இந்த ஆமாம் பொங்கு அடுங்கணும்.
7 மணி நேரம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தில் பார்த்தீங்களா, இப்பயே ஒன்று பார்த்தீங்களா அப்படியே தவக்கலை செத்து போன தவக்கலை மாதிரி எடுத்து எழுதுங்களா, அந்த மாதிரி எல்லாம் மேலே வந்துருச்சிங்களா.
ஓ, எல்லாம் மேலே வந்துருச்சு.
ஆற்றிட்டே இருக்கணும். எடுத்து எடுத்து இந்த பொங்கு வரும்போது சும்மா நீங்கள் ஆற்றி ஆற்றிட்டே இருந்தீங்கன்னா இந்த பொங்கு அடங்கணும். பொங்கு அடங்கும் பின்னாடி இந்த தவக்கலம் பார்த்தீங்கன்னா அப்படியே கருகுன பதத்தில் வரணும். எது இது சோத்துக்கத்தில் மட்டும்.
சோத்துக்கத்துல கருகிற பதத்துக்கு வரணும்.
ஆமாம், எல்லா மூலிகை கருணாலையும் சோத்துக்கத்தில் கருகி தவக்கலை மாதிரி தவழணும். அந்த மாதிரி பதத்தில் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே பொங்கு பூரா அடங்கணும், அதில் கலக்கும்.
அதுல இருக்கிற எசன்ஸ் எல்லாமே எண்ணெயோட கலக்கும்.
அப்படி எடுத்துட்டீங்கன்னா இதுதாங்க ஆயில். அடுத்தடுத்து மூலிகை நம்ம போட்டுக்கலாம்.
ஐயா இது கரு ஊமத்தில்
கரு ஓமத்தை நம்ம கட் பண்ணிது அப்போ அதை காய் தண்டு பூவு எல்லாமே இருக்குது.
காய், இலைகள் எல்லாமே சேர்த்து போடுறீங்க.
எல்லாமே இந்த மாதிரி போட்டுக்கணும்.
இந்த கரு ஊமத்தம் வந்து இதுல முக்கியமான ஒரு மூலிகை.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கருமத்தையும் சோத்து கட்டால மட்டும்தான் மெயின் இதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை வந்து சேர்த்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வட்ட துத்தி,
துத்தி இலை, துத்தி இலை, காய்கள், தண்டு எல்லாம் சேர்த்து போடுறீங்க.
துத்தி இலை எல்லாமே சேர்த்துக்கணும்.
ஐயா, அது பார்த்தீங்கன்னா பொங்கு வந்துட்டே தான் இருக்குங்க. இது முடிகிற வரையிலுமே சிறு தீயில தான் வைக்கணும். அதிகமாக வச்சீங்கன்னா பொங்கு வந்து வெளியே வந்துடும்.
ஓ, இந்த மருந்துகள் முடியிற வரைக்கும் இந்த மாதிரி பொங்கு வந்துட்டே தான் இருக்கும்.
பொங்கு வந்துட்டே தான் இருக்கும் ஐயா. இதெல்லாம் பொங்கு முடிஞ்ச பின்னாடி தான் எண்ணெய் உங்களுக்கு ரெடியா இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, அந்த அந்த பொங்குறது வந்து அடங்கணும்.
அது அடங்கணும், பொங்கு வந்து அடங்கணும். அந்த மூலிகை எல்லாமே மிதமான அப்படியே கருகி நிற்கும். மூலிகையும் கருகிரும், பொங்க வந்து உங்களுக்கு வந்து அடங்கிரும். அடங்கிருச்சுன்னா நீங்க வந்து இந்த ஆயிலை வந்து பயன்படுத்திக்கலாம்.
Okay okay. சரி, பாத்தீங்கன்னா இந்த ஆயில் 7 மணி நேரம் ஐயா சொன்னார் இல்லையா, 7 மணி நேரம் முடிச்சதுடனே இது பாருங்க, அழகா பச்சை கலர்ல எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஆயில் எங்க உங்களுக்கு வலிகள் இருக்கோ அந்த இடத்துல போட்டு ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணி நல்லா அழுத்தி தேய்க்காம நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எவ்வளவு வலிகள் இருந்தாலும் உங்களுக்கு பஞ்சே பறந்து போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஐயா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சொல்லுங்க.
இப்ப இதுல முக்கியமான மூலிகைன்னு சொல்லி நீங்க துத்தி இலையும் ஊமத்தை இலையும் போட்டீங்க இல்லையா? இதுல ஊமத்தை இலை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம இப்ப கரு ஊமத்தைன்னு சொன்னோம், புழு ஊமத்தைன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த புழு ஊமத்தை இல்லாம எல்லா இடத்துலயும் நார்மலா ஒரு ஊமத்தை அடிக்கும், அது யூஸ் பண்ணிக்கலாமா?
ஐயா, கிடைச்சவங்க அதை பயன்படுத்திக்கலாம், கிடைக்காதவங்க இருக்கிறத வச்சு பயன்படுத்திக்கலாங்க ஐயா. அதுவும் மருத்துவ குணம் தான், அதோட கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கேட்கும், அவ்வளோதாங்க.
இது பாத்தீங்கன்னாக்க இந்த வலி ஆயில் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எனக்கு கழுத்து பிடிச்சிருக்கு, எனக்கு சோல்டர் வலிக்குது, எனக்கு முட்டி வலிக்குது, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டும் ஒரு சிலருக்கு வலிக்கும். அது பாத்தீங்கன்னா குதிங்கால் அதிகமா வலி இருக்கும், அப்புறமேல் ஒரு சிலருக்கு நீர் கோத்திருக்கும், முட்டியில ஜவ்வுகள் கிழிஞ்சிருக்கும், நரம்புகள் வந்து அடிபட்டிருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைக்கு கால் ஒரு சிலருக்கு இந்த கிரியேட்டின் லெவல் அதிகமாகும் போது கால் வீக் எடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு எங்கெங்க வலிகள் இருக்கோ அந்த வலி இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த ஆயில் யூஸ் பண்ணி நீங்க தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வலிகள் காணாம போயிடும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கீழே நம்பர் போகும், அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா மருத்துவருடைய ஆலோசனைப்படியும் வைத்தியர்கள் ஆலோசனைப்படி இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணகிரியில் இருக்கிற ஏஞ்சல் கிளினிக்ல உங்களுக்கு கிடைக்கும், அங்கேயும் நீங்க வாங்கிக்கலாம். செய்முறையோட ஐயா காமிச்சிருக்காரு, உங்களால முடிஞ்சாக்க செஞ்சு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கால் பண்ணுங்க. ஐயா நன்றிங்க ஐயா.
ஐயா நன்றி.
நன்றிங்க.